Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலாமிர்தங்களை பருகின்றிருக்கோம். அந்த வகையில் கோபுரம் டிவிக்கும் சரி, அதை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் சரி, என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்களால் தான் இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அதுவும் அந்த வாய்ப்பு அதை எண்ணி எண்ணி ஒவ்வொரு தரமும் சந்தோஷப்படுற மாதிரி சுவாமியோட லீலாமிர்தம் அவ்வளோ அற்புதமாக இருக்கிறதோடு இல்லாமல் அதை கேட்குறவாளுக்கும் சரி சொல்கிறவாளுக்கும் சரி மனசில் அப்படி ஒரு நிம்மதி கிடைக்கிறது. அது நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே பார்க்கலாம், ஒவ்வொருத்தரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து நம்ம கண்ணு முன்னாலே வாழ்ந்து நமக்காக அவருடைய சரிதாமிர்தத்தை எழுதுறதுக்கு ஆட்களை நியமித்து அதை உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு Gopuram TV நியமித்து அந்த மாதிரி எவ்வளவோ அற்புதங்கள் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நம்ம போன எபிசோடில் கூட பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். அந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், அவர் கொடுக்கக்கூடிய பாடங்கள், வாழ்க்கை பாடங்கள், அதை நம்ம நிச்சயமாக எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தில் நம்ம இப்போ பார்க்கும்போது ஒரு புராண கதைகள் சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அக்கல்கோட்டில் இருந்தார் அந்த காலத்தில். அவர் பேரே பாண்டோபான்னு பேர், பாண்டோபா புராணிக் அப்படின்னு பேர். இந்த புராண கதைகள்லாம் நிறைய உபன்யாசம் மாதிரி பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய தரிசனங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு அவர் மேலே ரொம்ப பிரியமாக இருந்த அந்த புராணிக்கு வந்து பாண்டோபாவுக்கு வந்து அக்கல்கோட்டில் இருந்த மகாராஜ் அந்த காலத்தில் அவர் வந்து மாலோஜிராவ் மகாராஜுடைய அப்பா. அவர் இருக்கும்போது அவருக்கு இவர் பாண்டோபாவை பார்த்தோன்னே அவர் சொல்கிறார், சத்ரபதி சிவாஜி எனக்கு இங்கே ஆட்சி பொறுப்பை எனக்கு ஒப்படைச்சி எனக்கு சாசனம் பண்ணி கொடுத்தாருன்னா உங்களுக்கு நான் ஒரு 1000 ரூபாய் காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சர்க்கார்ட்டேருந்து சத்ரபதி சர்க்கார்லேருந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். அப்படி சொல்லும்போது இவரும் சரி ரொம்ப சந்தோஷமாக நமக்கு 1000 ரூபாய் கிடைக்க போகிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த சத்ரபதி கிட்டேருந்து வந்துடுறது, சர்க்கார்லேருந்து ஆணை வந்துடுறது. அந்த பத்திரங்கள்லாம் வாங்கிட்டு அவரும் ஆட்சி பொறுப்பெடுத்துட்டு நடத்தின்னு இருக்கார். இவருக்கு அவரை பார்க்கும்போதெல்லாம் நம்ம அந்த 1000 ரூபாய் ஞாபகம் தான் வரும். ஸோ அதனால் அவர் நமக்கு 1000 ரூபாய் எப்போ கொடுக்க போகிறார், எப்போ கொடுக்க போகிறாருன்னு அவர் போய் கேட்டுகிட்டே இருக்கார். அவரும் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கிறதா மாதிரி தெரியல. அப்படி போயின்னு இருக்கும்போது ஒரு சுவாமி சமர்த்தரை வந்து தரிசனம் பண்ணுறார். சுவாமி சமர்த்தர் மேலே ரொம்ப பிரியமாக அவரை ஏய் லத்யா அப்படின்னு கூப்பிடுவார். லத்யான்னா தெரியும் இல்லையா, குண்டான்னு அர்த்தம். அப்படி கூப்பிடுவார். அப்படி கூப்பிடும்போது ஒரு நாள் சுவாமி கிட்ட வந்து சொல்கிறார், சுவாமி எனக்கு ஒரு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னார், தரவே இல்லை சுவாமி, நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கும்போது சுவாமி உடனே அவரை பார்த்து, ஏய் உனக்கு நான் ஒரு சிவலிங்கம் கொடுத்தேனா இல்லையா அப்படின்னு கேட்பார். இவருக்கு ஒன்றும் புரியல, சுவாமி எதை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சுவாமியுடைய ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் ஒரு அர்த்தம் இருக்கும். காலகட்டங்கள் அப்படி நகர்ந்துட்டு வரும்போது இவர் வந்து இந்த மகாராஜ் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால துர்மரணம் அடைஞ்சிடுறார். அதனால் இவர் ரொம்ப இன்னும் பாண்டோபா ரொம்ப வருத்தப்படுறார். சரி, இவர் கொடுக்குறேன்னா சொல்லியிருந்தார், இவர் இருக்கிற வரைக்கும் இவர் கொடுப்பார் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இப்போ எதுவும் நமக்கு கிடைக்காது போல் இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்போது அவருக்கு அப்புறம் அந்த மாலோஜிராவ் வந்து அவருடைய காரியங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். அவருடைய கர்மாக்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு தெரியும், சிந்தோபந்த டோல்னு சொல்லிட்டு ஒரு அரசு அதிகாரி இருந்தார் இல்லையா, அவளுக்கெல்லாம் காரியதர்சி மாதிரி சுவாமி சமர்த்தருடைய உண்மையான பக்தர். அவர் வந்து சோலாப்பூர்லேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அவர் என்ன பண்ணுறார், மாலோஜிராவ் மகாராஜ்கிட்ட சொல்கிறார், மகாராஜ் இந்த மாதிரி நம்ம 10 விதமான தானங்கள் பண்ணணும் இந்த கர்மாக்களில், அப்படி பண்ணும்போது தான் அது பூர்த்தியாகும். அந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது பூமி தானம் பண்ணுறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த நம்ம இவரையே இந்த புராணிக்கையே தேர்ந்தெடுத்து, பண்டோபா புராணிக்கையே தேர்ந்தெடுத்து அவருக்கு நம்ம முதல்ல ஒரு தானத்தை பண்ணிவிட்டு அப்புறமா இந்த சாசனத்தை பத்திரங்களை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறார். உடனே அவரும் உடனே ஒரு 450 ரூபாய்க்கு அவருக்கு கொடுத்து தானம் பண்ணுறார். அந்த தானத்தை பெற்றுக்கொண்ட உடனே பரம சந்தோஷமாயிடுறது இவருக்கு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இவர் தானத்தை கொடுக்குறார், அவர் தானத்தை வாங்கிட்டு அவர் ஆட்சி கட்டிலில் வந்து அமர்ந்துக்கிறாருனா கூட, அந்த தானம் கொடுத்த இடத்துல இவர் ஒரு நிலம் வாங்கியிருக்கார். அந்த நிலத்தை போய் பார்த்தாக்க அந்த நிலத்தில் சிவலிங்கத்தோட ராமேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் வேறு இருக்குது. அதுதான் அவர் வந்து சுவாமி சமர்த்தர் அவருக்கு சங்கேதத்தில் சொன்னது, உனக்கு நான் சிவலிங்கம் கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அந்த ராமேஸ்வரருக்கு உள்ளுக்குள்ளே மாமரங்கள் இருக்குது, ரெண்டு சைட்லேயும் நல்ல ஜிலு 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 ஜிலுன்னு ஆறு ஓடின்னு இருக்குது. அந்த இடம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்யமாக ரொம்ப பிரமாதமான ஒரு வைப்ரேஷனோடு இருக்குது. அதை பார்த்தோன்னே அவருக்கு பரம சந்தோஷம் ஆகி சுவாமி சமர்த்தர் போய் நமஸ்காரம் பண்ணி அவருடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக வாங்கிக்கிறார். அந்த மாதிரி சுவாமி வந்து ஒவ்வொரு பக்தருக்கும் என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து அனுகிரகம் பண்ணுறதுல அவருக்கு நிகர் வேறு இன்னொருத்தர் கிடையாதுன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி சரஸ்வதின்னு ஒரு அம்மா அங்கே இருப்பாள். அந்த சரஸ்வதி வந்து பொற்கொல்லர் ஜாதியை சேர்ந்தவர். அந்த பொற்கொல்லர் ஜாதியை சேர்ந்த சரஸ்வதி வந்து பார்க்குறதுக்கு பைத்தியம் மாதிரி இருப்பாள். திடீர்னு ஓன்னு அழுவா, அப்புறம் திடீர்னு ஒரே எதிரியாக அபங்கங்களாக பாட ஆரம்பிச்சிருவா. அது மாதிரி ரொம்ப விசித்திரமான ஒரு பேர் வழி அவ. அந்த சரஸ்வதியை பார்த்தாலே சுவாமிக்கு அவ மேலே ஒரு அபார கருணை. அவளுக்கும் சுவாமி என்ன பேசுகிறார் என்ன சொல்கிறார் எல்லாத்துக்கும் விஷயங்களுக்கெல்லாம் அவளுக்கு அர்த்தம் புரியும். அப்படி ஒரு அபரிமிதமான பக்தி சுவாமிகிட்ட. அப்போது வந்து அங்கே வரக்கூடிய ஒரு பக்தர் வந்து சுவாமியை பார்த்து கேட்குறார், சுவாமி நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்றார். உடனே சுவாமி சொல்கிறார், என்னுடைய மூலம் தத்த நகரம், மாமரம் அப்படின்லாம் சொல்லி ஒரு சங்கேத மொழிகளில் சொல்கிறார். சொன்னோன்னா அவருக்கு ஒன்றும் புரியல. உடனே அந்த டயத்தில் அந்த பக்கம் வந்த சரஸ்வதி அம்மா அவளை பார்த்துட்டு உடனே சொல்கிறார், பரிபூர்ண தத்தா அவதாரின்னு சொல்லி காமிக்கிறார், அதை நீங்கள் புரிஞ்சுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்கிறார். அதை பார்த்துட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறார். அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறச்சே அந்த சரஸ்வதி அம்மா என்ன பண்ணுவா, திடீர்னு பானைகள் அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு பைத்தியம் மாதிரி ரோட்டில் போவாள். அவள் வந்து பிக்ஷை எடுத்து தான் சாப்பிடுவாள். அவளை சுற்றி எப்போவுமே அந்த பிக்ஷை எடுக்கும்போது 12 நாய்கள் வந்து நிற்கும். அந்த நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டுவாள். அந்த நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு தான் தான் சாப்பிடுவாள். அதோடு இல்லாமல் குழந்தைகள்லாம் அவள் மேலே சில சமயம் மண்ணெல்லாம் வாரி தூத்தும், பைத்தியம் பைத்தியம்னு சொல்லிட்டு. அதை பற்றியெல்லாம் அவள் கவலைப்படாமல் பின்பக்கத்தில் குச்சியெல்லாம் சொருகிண்டு அப்படியே ஓடுவாள். இப்படிலாம் அவள் பண்ணினா கூட சுவாமிக்கு வந்து அவளுடைய ஆத்மார்த்தமான பக்தி மேலே ரொம்ப கருணை, அபார கருணை. அதனால் அவளை ஆசீர்வாதம் பண்ணுவார் சுவாமி எப்போவுமே. அந்த மாதிரி வித்தியாசம் இல்லாமல் பைத்தியமான சூழ்நிலையில் அவள் இருந்தால் கூட அவளுடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய சுத்தமான ஒரு பக்தியை பார்த்து சுவாமி அவளுக்கு எப்பவும் ஆசீர்வாதம் பண்ணுவார். இது மாதிரி ஒருத்தர் கார்வே அப்படின்னு ஒருத்தர் வர்றார் பூனேலேருந்து. அந்த கார்வேங்கிறவர் வந்து அவரும் சுவாமியை பார்த்து நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு, அந்த காலத்தில் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சுவாமியை பார்த்தோன்னே இவர் யார், இவர் யார், எங்கேருந்து வர்றார், அந்த டவுட் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி அவர் என்ன பண்ணுவார், சுவாமி நீங்கள் உங்கள் கோத்திரம் என்ன, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறார். உடனே சுவாமி ரொம்ப கிளியராக சொல்கிறார், நான் யஜுர்வேதி, என்னுடைய கோத்திரம் இது, நான் மீனராசி, இதெல்லாம் சொல்லிவிட்டு இனிமேல் இன்னொரு தரம் இதை கேட்டேன்னா என்னோடய பாதுகை எடுத்து உன்னை அடி அடின்னு அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் மிரட்டுறார் சுவாமியார். மிரட்டுறதோடு இல்லாமல், நீ என்னோடய கோத்திரத்தை தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், உன் பொண்ணு இருக்காளே ஒருத்தி, பூனேயில் ஒருத்தன் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்காளே, அது தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறார்.
இவரோட பொண்ணு ஆக்சுவலாக யாரோ ஒருத்தனோட பூனேயில் கள்ள உறவு வச்சுட்டு சந்தோஷமாக அலைஞ்சிட்டுருக்கா. அதை தான் சுவாமி சுற்றி காமிச்ச உடனே இவருக்கு அப்படியே தன்னுடைய அகங்காரமெல்லாம் அப்படியே கிழிச்ச மாதிரி ஹீனம் பண்ண மாதிரி ஆயிடுது. உடனே தலையை தொங்க போட்டுட்டு ரொம்ப அழறார். அழுதுண்டே, சுவாமி இனிமேல் உயிரோடு இருக்கணுமான்னு எனக்கு தோன்றுறது, இது மாதிரி நம்மளுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் குறையிற மாதிரி நம்ம பொண்ணு நடந்துக்கிறா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சுவாமி, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு அவர் அழும்போது சுவாமி அவர் மேலே கருணையாக, எல்லாம் கவலைப்படாத, ஹோலி பண்டிகை வருது, அதுக்கப்புறம் நீ வந்து ஸ்வீட் சாப்பிட்லாம் அப்படின்வார். அப்படின்னோடனே அவருக்கு ஒன்றும் புரியல. கரெக்டாக அந்த ஹோலி பண்டிகை வர சமயத்தில் அவருடைய பொண்ணு ஏதோ ஒரு காரணங்கள்னால துர்மரணம் அடைஞ்சிடுறா. அதுலேருந்து அவளுக்கு என்னென்ன விதி இருக்கோ அது நடந்து தான் தீரும். அந்த மாதிரி அந்த விதி வந்து அதை சுட்டி காமிச்சார். சுட்டி காமிச்சு இந்த பொண்ணுடைய மரணத்தினால இவருக்கு இருந்தக்கூடிய அந்த ஒரு அவமரியாதை, அவர் கெட்ட பேர், இதெல்லாம் மறைஞ்சு போய்டுறது. ஏன்னா அது ஒரு சிம்பத்தியாக மாறி போய்டுறது. அதனால் அவருக்கு அந்த இது மறைஞ்சு போய்டுறது. அப்படி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த மாதிரி சுவாமி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக ஆசீர்வாதம் பண்ணி அவர்களை அரவணைச்சு பக்தவத்சலங்கிறத நிரூபிச்சுட்டுருக்கார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நம்ம இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்த லீலாமிருதத்தில் நம்ம பார்த்துட்டுருக்கோம். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதத்தை கேட்கும்போது ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு 5 ரூபாய் சுவாமிக்கு தட்சணையாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி சில எபிசோடுகளுக்கு முன்னால் நான் உங்களுக்கு கேட்டிருந்தேன். இப்போது சுவாமியுடைய உத்தரவு கிடச்சிருக்கு நமக்கு. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு மாருதிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் அங்கே இருக்கிற பசுக்களுக்கு ஒரு கோசாலா அமைச்சுட்டுருக்கா. சுவாமிக்கு மிருகங்கள்லேயே பசுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சாத்வீகமான பசு. நமக்கே பொதுவாக தெரியும், பசுக்களுக்கு செய்கிறதுங்கிறது வந்து நம்ம முன்னோர்களுக்கு எல்லா தேவதைகளுக்கும் செய்யக்கூடிய பரிகாரம் நமஸ்காரம் அப்படின்லாம் நமக்கு தெரியும். ஸோ அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தானுக்கு நம்ம அந்த கோசாலா அமைக்கிறதுக்கு நம்ம இந்த சுவாமிக்காக எடுத்து வச்ச தட்சணையை நம்ம எல்லாரும் அனுப்பி சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதை எந்த இடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுலேயே கீழே நான் போட சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி ஜிபே கூட பண்ணிடலாம். அந்த மஞ்சரி ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்லாம் கொடுப்பா. அதுக்கு அனுப்பிச்சு எல்லோரும் சுவாமியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக வாங்கிக்கணும். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.